ஆட்சியில் பங்கு கேட்கும் கட்சிகள் கோரிக்கை சரியா என்றும், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு சிவகங்கை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல தேர்தல் கடந்து வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கூட்டணி தான் வைப்பாங்களே தவிர கூட்டணி ஆட்சின்றதே கிடையாது, ஆட்சியில் பங்குன்றதே கிடையாது. தேசிய கட்சிகளோட கூட்டணிகளை வைப்பாங்களே தவிர கூட்டணியில் வச்சு ஆட்சியில் பங்கு கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. திராவிட இரண்டு திராவிட பெரிய கட்சியோட கொள்கையை பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அந்த தத்துவத்தோடு தான் போகிறாங்க. இந்த இந்த முறை பார்த்தீங்கன்னா இருபத்தாறு தேர்தல் வந்து கடுமையாக இருக்கும், கடுமையான போட்டியாக இருக்கும், பல முனை போட்டி இருக்கும். இருந்தாலும் வந்து கூட்டணிகள் பல மாறலாம், கூடலாம், என்ன வேணா ஆகலாம். ஆனால் வந்து தனித்து தான் ஆட்சி அமைப்பாங்க.
கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா திமுக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கூட்டணியில் வந்து வாய்ப்பு கேட்குற கட்சிகளை வந்து கூட்டணியை வச்சுக்கிற மாட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, கூட்டணி வந்து ஒருவேளை மெஜாரிட்டியில் கிடைக்காம போச்சுன்னு சொன்னால், மெஜாரிட்டி கிடைக்காம போச்சுன்னா அதை பற்றி பரிசீலனை பண்ணுவாங்களே தவிர கூட்டணி அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க கேட்க கொடுக்கவே மாட்டாங்க.
கூட்டணி ஆட்சியில் வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். புதிய கட்சிகள் வரவு இருக்குது. புதிய கட்சிகள் வரவு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட்டணி ஆட்சிகள் கொஞ்சம் கட்சி சின்ன கட்சிகள் சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆட்சியில் பங்கு கிடையாது. இரண்டு திராவிட கழகங்கள் வந்து தேசிய கட்சியோட பய வலுவான கூட்டணியில் இருப்பதனால சிறிய கட்சிகள் வாக்கு வங்கி குறைத்து குறைவாக இருப்பதனால கூட்டணிக்கு வாய்ப்புகள் இதுக்கு கூட்டணி உண்டு, ஆட்சியில் பங்கு கிடையாது.
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பே இருக்குது. கூட்டணி அதிகம் இல்லை, அதிகமான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, இளைஞர்கள் ஓட்டு இப்போ புதிய புதிய கட்சி உருவாகும், இளைஞர்கள் ஓட்டு கொஞ்சம் மாற்றங்களை நோக்கி அங்கிட்டு இங்கிட்டு நகர்றது கொஞ்சம் ஒரு பயம் அச்சத்தை ஏற்படும் திராவிட கட்சிகளுக்கு. இப்போ கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக அவங்க அமைச்சுட்டே ஆகணும். அப்போ கூட்டணி ஆட்சி அமைச்சு எந்த கட்சி ஜெயிக்கிறாலோ ஜெயிக்கிற ஒரு சிறு சிறு கட்சிகள் சேர அவங்களுக்கும் பதவிகள் கொடுத்து அந்த மாதிரி இதில் நிறைவேற்றிட்டே ஆகணும். கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அது மாற்றத்தை நோக்கி போனாலும் மேலே எந்த கட்சி ஆளுதோ அந்த கட்சியோட ஆதரவோடு இருக்க கூட்டணி ஆட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது.
மக்கள் குரல் பகுதியில் சிவகங்கை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.